இல்லை என்றால் மணிக்கூடு ஓடும் திசை லக்னத்துல இருந்து பண்ணும் போது இவ்வாறாதான் பார்க்கணும். இவ்வாறு பார்க்கக்கூடாது. இவ்வாறு பார்க்கும்போது முழு கிரகமும் இஞ்சால வராம, ஒரு கிரகம் கூட இஞ்சால வராம முழு கிரகம் இஞ்சால இருந்துச்சுன்னா நவக்கிரக தோஷமாக்கும். இவ்வாறாதான் தோஷம் அமைந்திருந்தால் இவருக்கு எவ்வளவுதான் பரிகாரம் செய்தாலும் இவருக்கு திருமணம் அந்தம் அமையாது. அவ்வாறு அமைத்து கஷ்டப்பட்டு அமைத்து வைத்தாலும் இவர் காலப்போக்கில் திருமண வாழ்க்கையை துறந்து துறவற நிலைக்கு செல்லுவார். முழுவதையும் வெறுப்பார், வாழ்க்கையை வெறுத்து துறவரத்துக்கு சென்று விடுவார். சரி, அடுத்தது கிரக சேர்க்கையை பார்க்கலாம். மன வாழ்க்கையில் குழப்பத்தை ஏற்படுத்தும் கிரக சேர்க்கையில் பார்ப்போம். ஏழாம் வீட்டை பாதிக்கும் போது அல்லது சுக்கிரன் களத்திரக்காரகன் மற்றும் சந்திரன் மனக்காரகன் ஆகியவற்றின் இணையும் போது அதிக சிக்கலை ஏற்படுத்தும். செவ்வாய் மற்றும் சனி விளைவு இந்த சேர்க்கை திருமண வாழ்வில் மிகவும் கடுமையான பிரச்சனைகளை சேர்க்கும். ஏழாம் இடத்தில் இல்லையும் சரி, இல்லாட்டி வேறு இடத்திலும் சரி, செவ்வாய் சனி சேர்க்கை உங்கள் ஜாதகத்தில் இருக்கின்ற திருமண வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை நீங்கள் எதிர்நோக்குவீர்கள். சன்னியாசியாக்கி விட்டுரும். செவ்வாய் மற்றும் சனி சேர்க்கை வந்தால் ஏழாம் இடத்துலண்டா இன்னும் கூடாது, வேறு இடங்கள்ல இருந்தாலும் சரி, செவ்வாய் சனி சேர்க்கை இருந்தா இந்த சேர்க்கை திருமண வாழ்வில் மிகவும் கடுமையான பிரச்சனைகளை தரும். செவ்வாய் ஆக்ரோச்சம், ஆவாசரம், சனி தாமதம், விரக்தி. இது ஏழாம் இடத்துல இருந்து விட்டா உச்சகட்ட பிரச்சனை தான். இந்த பிரச்சனை, இந்த இணைப்பு கலஸ்திரஸ்தானத்தில் இருந்தால், ஏழாம் இடத்தில் இருந்தால், செவ்வாயும் சனியும் சேர்ந்து ஏழாம் இடத்தில் இருந்தால் இரு துணைகளுக்கும் இடையே அடிக்கடி சண்டை சச்சரவுகள், தடி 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 அடி புரிய, பரஸ்பர புரிந்துணர்வு இல்லாமை, பிரிந்து வாழும் சூழல் அல்லது ஈகோவை முன்வைத்தல் போன்றவை ஏற்படுத்தும். செவ்வாய் சனி சேர்க்கை சேர்ந்து ஏழாம் இடத்தில் இதில் இருந்தாலும் சரி, இது இது இந்த இடத்தில் ஏழாம் இடமாக இருந்து இதுக்கு அதிபதி செவ்வாய், இதுல வந்து செவ்வாய் இல்லாம சனி மட்டும் இருந்தாலும் செவ்வாய் சனி சேர்க்கை தான். ஏன் இதன் ரெண்டு ஏழாம் இடம், இதுல சனி மட்டும் தானே இருக்குன்னு நீங்க நினைப்பீங்க. இதன் அதிபதி யார்? இதன் அதிபதி யார்? செவ்வாய். இதை இன்னும் இதன் அதிபதி செவ்வாய். அப்ப இது ஏழாம் இடமாக இருந்து இதுல சனி இருந்தா இதன் அதிபதி செவ்வாய், செவ்வாயின் சனியும் சேருங்க. இதுல ஏழாம் இடமா இருந்து இதன் அதிபதி செவ்வாய், இதுல சனி இருந்தா செவ்வாயின் சனியும் சேரும். இதுக்கு அதிபதி சனி, இதுல ஏழாம் இடம் வந்து இதுல செவ்வாய் இருந்தால் செவ்வாயின் சனியும் சேருங்க. அதுவும் உச்சம் பெற்ற செவ்வாயோட சனி சேர்க்கிற, ஆட்சி பெற்ற சனி செய்கிற பெரும் பிரச்சனைகள் சண்டைகள் தான். ரெண்டு பேரும் கையில கல்யாணம் கட்டு ஒரே மோதல், சரி என்று பிரிவில் அது சண்டை, பிரிப்பு, இழப்பு, மனக்கசப்பு. இது சனி அதிபதி, இதுல செவ்வாய் தனியா இருந்தாலும் சரி, இல்லாட்டி செவ்வாயும் சனியும் சேர்ந்து இதுல இருந்தால் அதிபதியும் சேர்ந்து சனியா இருக்கும்போது இன்னும் பெரும் பிரச்சனையாக காணப்படும்.
சரியோ? ராகு மற்றும் சுக்கிரன் சேர்ந்திருந்தால் சுக்கிரன் களத்திரகாரகன், ராகு அதிர்த்தி வரம்பு மீறிய ஆசையை குறிக்கும் ராகு. இது பிரச்சனை. இந்த சேர்க்கை அதாவது ஏழாம் இடத்தில் ராகு இருந்தால் லக்கினத்தில் கேது இருக்கும். ஆகவே சர்ப்பதோஷம். இந்த ராகுவோட செவ்வாயும் சேர்ந்திருந்தால், ராகுவோட செவ்வாயும் சேர்ந்திருந்தால், ராகுவும் செவ்வாயும் சேர்ந்திருந்தால் இவர்களுக்கு வாரவர் வாரவாவோ இவரையும் உடைந்த குறைந்த இனத்தைச் சேர்ந்தவர், குறைந்த சாதியைச் சேர்ந்தவர், குறைந்த படிப்பைச் சேர்ந்தவர், ஏதோ ஒரு விதத்தில் குறைந்தவராக இல்லாட்டி சகல விதத்திலும் குறைந்தவராக காணப்படுவார்கள். விளங்குதா? இதாலேயே இவர்களுக்கு இடையில பிரச்சனைகள் வரும். ராகுவும் சுக்கிரனும் சேர்ந்திருந்தால் ஏழாம் இடத்தில் ராகுவும் சுக்கிரனும் சேர்ந்திருந்தால் ஏழாம் இடத்தில் ராகு இருந்தால் லக்கினத்தில் கேது இருக்கும், அப்ப சர்ப்பதோஷம். அடுத்து பகவான் ராகுவும் சுக்கிரனும் சேர்ந்திருந்தால் சுவக்கிரகமும் சுவக்கிரகனும் சேர்ந்திருந்தால் ராகுவும் சுக்கிரனும் சேர்ந்திருந்தால் சுக்கிரன் கலத்திரகாரகன், ராகு அதிர்த்தி வரம்பு மீறிய ஆசையை குறிக்கும் பிரச்சனை. இந்த சேர்க்கை அதிகப்படியான உடல் ரீதியான ஆசைகள் அல்லது திருமணத்திற்கு புறம்பான உறவுகளுக்கு வழிவகுக்கும். துணைக்கு திருப்தி அளிக்க முடியாத நிலை அல்லது உறவில் தேவையில்லாத கற்பனைகள் மற்றும் அதிருப்தி ஆகியவற்றை ஏற்படுத்தும். செவ்வாய் மற்றும் ராகு சேர்ந்திருந்தால், செவ்வாய் மற்றும் ராகு சேர்ந்திருந்தால் இந்த இடத்தில் செவ்வாய் மற்றும் ராகு இருந்தால் இதன் அதிபதியின்